Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம தொட்டிகள்லேயோ அல்லது பேக்ஸ்லேயோ செடி போடும்போது அந்த மண்ணை வளமாக்குறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி பேக்கில் நீங்கள் செடி போடும்போது உங்கள் வீட்டில் கோழி வளர்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அல்லது பக்கத்தில் யாராவது கோழி வளர்த்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து இந்த வேஸ்டேஜ் கிடைக்கும். கோழி உரங்கிறது வந்து ரொம்ப நல்ல உரங்க. அது வந்து வேஸ்டேஜ் கிடைக்கும் அந்த கோழியோட கழிவுகள்லாம். அதை வந்து நம்ம வாங்கி கொஞ்சம் அதை வந்து பேக்கில் நிரப்பி அதுக்கு மேலே நம்ம வந்து மண் போடலாம். அதே சமயம் முட்டைகள் வந்து நம்ம வாங்குகிற முட்டை கெட்டு போயிடுச்சு அப்படின்னாலோ, அல்லது நமக்கு வந்து இந்த பக்கத்தில் கோழி வச்சுருக்காங்க அவங்கள வந்து அடை வைக்கும்போது சில முட்டைகள் வந்து வீணாயிடும். அந்த மாதிரி முட்டைகள் கிடச்சதுனாலும் நம்ம அதை வாங்கிட்டு வந்து அந்த பேக்கில் அடியில் போட்டுட்டு அதுக்கு மேலே மண் ஃபில் பண்ணி அதில் வந்து நம்ம செடி வச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ரொம்ப வளமாக இருக்குங்க. நம்ம இதுக்கு வந்து பெருசாக மண்புழு உரம்லாம் போடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இது வந்து நல்லா செடி வந்து தழைஞ்சு வரும். இதே போலவே நமக்கு மாட்டு எரு, ரெண்டாவது ஆட்டு எரு இதெல்லாம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம இந்த மாதிரி அடி உரமாக போடலாம். பேக்கில் கொஞ்சம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து மண் நம்ம போட்டோம்னா போதும். நான் உங்களுக்கு மண்புழு உரம் கிடைக்கல, செம்மண் கிடைக்கலன்னா அந்த மரத்தடி மண் போடலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது பார்த்து பாருங்கள். அந்த மாதிரி மண் கிடைச்சாலும் நம்ம வந்து வாங்கிட்டு வந்து இதில் வச்சு போடலாங்க. இந்த மாதிரி மண், இந்த மாதிரி வேஸ்டேஜ் நிரப்பின மண்ணை வந்து நீங்கள் உபயோகப்படுத்தி ரோஜா செடிகள் நட்டு வளர்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நல்லா ரொம்ப நல்லா தழைஞ்சு வருங்க. இதோட நம்ம வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் வந்து நம்ம நான்வெஜ் வாங்குகிறோம் அப்படின்னா அதை கழுவி அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுவோம். அந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் நம்ம வந்து இந்த மாதிரி செடிகளுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய பூக்கள் விடும் இந்த மாதிரி பூச்செடிங்கள்லாம். அதே சமயத்தில் காய் செடிகள்லாம் நிறைய காய்கள் வைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியோட செடிகள் வந்து வளரும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.